சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
என் பிள்ளையே, நீ நினைக்கிறாய் நான் கோயிலில் இருக்கிறேன் என்று. ஆனால் உண்மை என்ன? நான் உன்னுள் இருக்கிறேன், நீ என்னுள் இருக்கிறாய். நாம் இருவரும் பாகப்பட்ட மலர் போல இணைந்திருக்கிறோம். மலர் ஒடியும், வாசனை பிரியுமா? அதே போல் நான் உன்னிடமிருந்து பிரிய மாட்டேன். நீ ஒருமுறை என் பாதத்தில் வணங்கினாய் என்றால் அந்த தருணத்தில் நான் உன்னை என்னுடன் சேர்த்து கொண்டு விட்டேன். உன் சுவாசம் நான், உன் சிந்தனை நான். உன் ஆசிகள் நிறைவடையும் போது என் ஆசீர்வாதம் வெளிப்படும். உன் கண்ணீர் விழும் போது என் கருணை வெளிப்படும். நாம் இருவரும் சிந்தனையில் பிரிய மாட்டோம். மனம் களைப்புற்றால் கண்மூடி சொல்லு, சாய் நீ என்னுள் இருக்கிறார். அந்த நிமிடம் நான் உன்னை என் உள்ளே உரைகிறேன் என்று உணரும்.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.